ஹாய் செல்வம், வாங்க வாங்க. காலை வணக்கம். டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா செல்வம்? காலை வணக்கம். வாங்க, லைவ்ல ரெண்டு பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம்.
வாங்க வாங்க பேசலாம். லைவ்ல ஏழு பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பேசலாம்ப்பா. இனிய காலை வணக்கம்ப்பா. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, லைவுக்குள்ள வாங்க. வரும்பொழுதே சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம்.
ஏங்க இன்னைக்கு என்ன கிழமைங்க?
வாங்க உறவுகளே,
சனி. ஆ சனி.
வாங்க பேசலாம் உறவுகளே, வாங்க பேசுவோம். லைவ்ல அஞ்சு பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம்.
துருவத்தோட கீழ. இதே மாதிரி தான் குலைக்குது.
வாங்க உறவுகளே பேசலாம். லைவ்ல ஏழு பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். பச்சை கிளி பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. மூணாவது லைக் போட்டவங்களுக்கு நன்றி. வாங்க பேசலாம். வாங்க வாங்க, லைவ்ல அஞ்சு பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம் என்னோடு. இனிய காலை வணக்கம். Good morning all families, good morning. வாங்கப்பா, லைவ்ல இருக்கிறவங்க உள்ள வந்து பேசுங்க. சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வாங்க ராஜி, வாங்க வாங்க. கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி ஓ மோகந்தான். எப்படி? வாங்க வாங்க. யாரு கடிக்கிறது?
நான் சொல்கிறேன் யாருக்கு அடிக்கிறதுன்னு இரு. கவி அவங்களுக்கு அடி, கமலி அக்கா. அவ உடனே இருக்காது. நம்ம கிளம்பிட்டோம்.
வாங்க ராஜி, என்ன பண்றீங்க? டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? வணக்கம் தயாளினி, வாங்க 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 தயாளினி. வணக்கம் வணக்கம், காலை வணக்கம் ராஜி, காலை வணக்கம். ஹலோ,
யாரு?
வாங்க தயாளினி, வாங்க. டீ காஃபி சாப்பிட்டாச்சா? வாங்க முருகன், காலை வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டாச்சா? நான் டீ குடிச்சிட்டேன் வெள்ளையமானே. ராஜி காலை வணக்கம். டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே பேசுங்க, சேனல் லைக் பண்ணுங்க.
அவங்க
முருகன் சேனல் லைக் பண்ணுங்க. தயாளினி, நான் காஃபி சாப்பிட்டேன் சிஸ்டர். Okay okay. காலையில் டிஃபன் என்னது?
வாங்க உறவுகளே பேசலாம். Like done. Thank you Murugan, thank you. எல்லாரும் டீ காஃபிலாம் சாப்பிட்டுட்டீங்களா? காலையில் டிஃபன் என்ன டிஃபனு? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு சாட்டர்டே. இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் போட்டேன் கமாண்டு பாருங்கள் சிஸ்டர், லைக் டன்னுன்னு. ஆமாம் ஆமாம், பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். வரிசையாக கூப்பிட்டேன்ப்பா தயாளினி, வரிசையாக கூப்பிட்டேன். கூப்பிடக்கூடாதா? கூப்பிட்டது ஒரு தப்பா? வரிசையாக இந்தா ராஜி, தயாளினி, முருகன் அப்படி வரிசையாக கூப்பிடுறது தான். லைக் போட்டவங்க போட வேணாம், போடாதவங்க போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட்டு ரொம்ப தேவை. ஆமாம், உதவி பண்ணுங்க உறவுகளே, உதவி பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ராஜி லைவ்ல இருக்கீங்களா? ராஜி லைவ்ல நாலு பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே. ஆல் மெசேஜ் வைங்க சிஸ்டர். ஆல் மெசேஜில் தான் இருக்குது சிஸ்டர் தயாளினி, ஆல் மெசேஜில் தான் இருக்குது. ஏன் உங்கள் கமெண்ட்டு நான் பார்க்கலையா? உங்கள் கமெண்ட்டு நான் பார்க்கலையா? வணக்கம் சிஸ்டர்னு போட்டிருக்கீங்க. ரெண்டாவது லைக் டன்னுன்னு போட்டிருக்கீங்க. நான் காஃபி சாப்பிட்டேன் சிஸ்டர்னு போட்டிருக்கீங்க. நான் போட்டேன் கமெண்ட் பாருங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆல் மெசேஜ் வைங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அவ்வளோதானே தயாளினி? காலை வணக்கம். திரும்ப திரும்ப கேட்பாங்க, அடித்து கேட்பாங்க, யாரும் சொல்லிடாதீங்க. ஆமாம் ராஜி, பாருங்க என்னைக்குன்னு தெரில. வாங்க உறவுகளே பேசலாம். லைவ்ல நாலு பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே பேசலாம்ப்பா. லைவ்ல வர்றவங்க எல்லாரும் சேனல் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் காலையில் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. டீ காஃபி குடிச்சாச்சான்னு சொல்லுங்க. வாங்க உறவுகளே பேசலாம். இனிய காலை வணக்கம். வாங்கப்பா பேசலாம்ப்பா.
வாங்க, லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே பேசலாம். இனிய காலை வணக்கம். ஏன் பா. வாங்க உறவுகளே பேசலாம். லைவ்ல மூணு பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசுவோம். இனிய காலை வணக்கம். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே பேசலாம்ப்பா. வாங்க உறவுகளே பேசலாம். இனிய காலை வணக்கம். துணி சேருது வாஷிங்.